பிக் பாஸ் லைவ்ல வந்துட்டு தலைவன் என்னடா இப்படி பண்ற மாதிரி இருக்குது, என்னடா எல்லாமே யோசிச்சு யோசிச்சு பேசுறாளே, எல்லாமே கரெக்டா பேசுறாளே, எல்லாருமே பாயிண்ட் வச்சு பேசுறாளே, என்ன இப்படி பேசிட்டாரே அப்படிங்கும் போது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு பார்க்கும்போது வியப்பா தான் இருக்குது. சொல்ல போனா என்னடா அப்ப எப்போ வந்துட்டு தேவையில்லாம வந்துட்டு பேசியிருக்காரு, தேவையில்லாம வார்த்தைகளா விடுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவருக்கு வந்துட்டு இருக்க இருக்க ஒரு பாசிட்டிவ் வந்துட்டு நெகட்டிவா மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதை வந்துட்டு குறைச்சிக்கிட்டாருன்னா நல்லா இருக்கும். அது என்னங்கிறத நான் இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு நம்ம சேனல் புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் ஒரு இருபது பேர் நம்ம வீடியோ பாக்குறாங்க, அந்த இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம அதை மட்டும் பண்ணிட்டு போயிருங்க. அண்ட் பண்ணிட்டு கமெண்ட் வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. என்ன பாத்தீங்கன்னா அந்த ஒரு எப்ப நான் நேற்று வர்ஷினி வந்துட்டு எவிக்ட் ஆனாங்க. எவிக்ட் ஆனப்போ வந்துட்டு அதை வச்சு அப்போதைக்கு ஏதோ பேசியிருப்பாங்க போல, மேக்ஸிமம் வந்துட்டு அது வந்துட்டு சொல்லல, ஓகேங்களா, டெலிகாஸ்ட் பண்ணல. அது வந்துட்டு வர்ஷினி எவிக்ட் ஆனோடனே வந்துட்டு சிவகுமார் ஏதோ முத்துக்குமார் வந்துட்டு சொல்லியிருப்பார் போல இருக்கு. அது வந்துட்டு மக்களுக்கும் தெரியப்படுத்தல, யாருக்குமே தெரியப்படுத்தல. ஆனா வந்து சிவகுமார் வந்துட்டு இன்னைக்கு காலைல வந்து அதை சொல்றாரு, என்னன்னா நீ வந்துட்டு அந்த மாதிரி பேசுனது வந்துட்டு ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாரு. சொல்லும் போது வந்துட்டு என்ன பேசினாரு அப்படிங்கிறது எக்ஸாக்டா தெரியல. ஆனா இருந்தாலும் இன்னொரு மேட்டர் வந்துட்டு ஒண்ணு சொல்லியிருந்தாரு, அது வந்துட்டு நல்லபடியா தெரிஞ்சு ஆஹ் இது பேசினது தப்பு, இது வந்துட்டு வெளியில வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும், அது திருத்தி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சிவகுமார் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து நம்ம முத்து வந்துட்டு நானும் எனக்கே அப்படியே தோணுச்சு, அது என்ன அறியாமலே டக்குன்னு வந்துருச்சு, அதனால தான் நான் சொல்லிட்டேன், அது வந்துட்டு எனக்கே அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் பயங்கரமான ஒரு திங்கிங்ல இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரு சொல்றாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலைல வந்துட்டு ஹவுஸ் கிளீனிங் வந்துட்டு நம்ம முத்து வந்துட்டு இருக்காரு. ஏன்னா வந்துட்டு இன்சார்ஜ் வந்துட்டு நம்ம சௌந்தர்யா சௌந்தர்யா வந்துட்டு ஹவுஸ் கிளீன் பண்ணோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல. கிச்சன்ல அங்க ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க போல, கிச்சன்ல ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க போல. இந்த மாதிரி பெட்டுக்கு அந்த சைட்ல வந்துட்டு குப்பையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுக்கணும் வாங்க, நீங்க தானே ஹவுஸ் கிளீனிங் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு சொல்லும் போது வந்துட்டு ஓகே ஓரளவுக்கு வந்துட்டு அந்த ஹவுஸ் கிளீனிங் வந்துட்டு முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரு வந்துட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் இருங்க வேலை இருக்கு நான் முடிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, முடிச்சுட்டு வந்து என்ன பாருங்க, முடிச்சுட்டு வந்து என்ன பாருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்க முத்து அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, இதுக்கு வந்துட்டு ஒரு பேடான ஒரு கமெண்ட் கொடுத்தது வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. அந்த ஒரு கமெண்ட்னாலே வந்துட்டு அவருக்கு வந்துட்டு பயங்கர நெகட்டிவ் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பயங்கரமா வந்துட்டு அவர் வந்துட்டு ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு எப்படின்னா எப்படி சொல்றது, ஒரு நெகட்டிவ்க்கு நெகட்டிவா போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நல்லா தெளி தெளிவா தெரியுது. ஏன்னா பாத்தீங்கன்னா அவர் வந்து இதோட மூணாவது டைம் நம்ம இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. அதனால வந்துட்டு அவர் வந்துட்டு நல்ல ஒரு ஒரு வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கனால மேபி வந்துட்டு அவருக்கு ஓட்டிங் கம்மியாகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா முடிச்சுட்டு முத்து என்ன வந்து பாருங்கம்மா அப்படி பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா சொல்ல, இதுக்கு ஏமா உன்னை குளிப்பாட்டி உண்ணுமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வேர்டு வந்துட்டு தவிர்த்துக்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்லது அப்படிங்கிறது தோணுது. ஏன்னா இவ்வளவு இது பேசுறாரு, இவ்வளவு இது பண்றாரு, அந்த ஒரு வேர்டை தவிர்த்துக்கிட்டாருன்னா அவருக்கு இன்னும் ஒரு இன்னும் இருக்க இருக்க சப்போர்ட் அதிகமாகும் நான் நம்புறேன். ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த ஒரு மெயின்டென்லேயே போயிட்டு இருந்துச்சுன்னா அங்க ஒரு ஒரு இடைவெளி உழுவும் நான் எதிர்பார்க்கிறேன். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி நானும் தெரிஞ்சுக்க, மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.